நாகை மாவட்டத்தில் பருவம் தவறி பெய்த மழையால் குறுவை பாதிக்கப்பட்ட நிலையில் பின்பற்ற தாளடி சாகுபடியை கீழையூர், சிந்தாமணி, மகிழி, காரப்பிடாகை, கீழப்பிடாகை, திருப்பூண்டி, காமேஸ்வரம், விழுந்தமாவடி உள்ளிட்ட பகுதிகளில் 3000 ஏக்கரில் விவசாயிகள் மேற்கொண்டார்கள். மேட்டூரிலிருந்து தண்ணீர் நிறுத்தப்பட்ட நிலையில் பல்வேறு பகுதிகளில் கருகும் பயிர்களை காப்பாற்ற குளம், குட்டை, வாய்க்கால் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து டீசல் மோட்டார் மூலம் பயிர்களுக்கு தண்ணீரை இறைத்து காப்பாற்றி வருகின்றனர். வயல்வெளிகளை ஒட்டிய நீர்நிலைகளில் போதுமான தண்ணீர் இல்லாத காரணத்தால் தாளடி பயிர்களை காப்பாற்ற பிப்ரவரி மாதம் இறுதி வரை மேட்டூரிலிருந்து தண்ணீர் திறக்க வலியுறுத்தி விவசாயிகள் சிந்தாமணி வயல்வெளியில் இறங்கி தண்ணீர் திறக்க வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு ஏக்கருக்கு 25,000 வரை செலவு செய்த நிலையில் தண்ணீர் பற்றாக்குறையால் 40 நாள் தாளடி பயிர்கள் பாதிக்கப்பட்டு வருவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதனால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் உடனடியாக தண்ணீர் திறந்துவிட நடவடிக்கை எடுக்க வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். நாகை மாவட்டம் திருப்பூண்டி அருகே சிந்தாமணி மாரியம்மன் கோவிலில் விவசாயிகளின் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கீழையூர் ஒன்றிய கடைமடை பாசன விவசாயிகள் சங்கம் தலைவர் மணிவண்ணன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிந்தாமணி, மகிழி, காரப்பிடாகை, கீழப்பிடாகை, திருப்பூண்டி, காமேஸ்வரம், விழுந்த மாவடி உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டார்கள். அப்பொழுது பருவம் தப்பிய மழையால் திருப்பூண்டி சுற்றுவட்டார 7 கிராம கடைமடை பகுதிகளில் சுமார் 3000 ஏக்கர் பின்பட்ட தாளடி சாகுபடி செய்யப்பட்டு 60 ஏக்கர் பயிர்கள் தண்ணீரின்றி கருகி வருவதால் தாளடி பயிரை காப்பாற்ற பிப்ரவரி இறுதி வரை தண்ணீர் திறக்க வேண்டும். டிட்வா புயலில் பாதிக்கப்பட்ட குறுவை பயிர்களுக்கு டிஜிட்டல் முறையில் கணக்கெடுப்பு செய்து இதுவரையில் இழப்பீடு வழங்கவில்லை. உடனடியாக விவசாயிகள் வங்கிக் கணக்கில் வரவு வைக்க வேண்டும். கடைமடை பகுதியில் உள்ள பாசனம் மற்றும் வடிகால் வாய்க்கால்கள் நீண்ட காலமாக தூர்வாராமல் உள்ள பகுதிகளில் உடனடியாக தூர்வார வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கோரிக்கைகள் குறித்து சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளிடம் முறையிடுவது உரிய காலத்தில் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் விவசாயிகளை ஒன்றிணைத்து சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபட போவதாகவும் அப்பொழுது தெரிவித்தனர். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குளறுபடிகளுக்கு எல்லையே இல்லை என்று சொல்லலாம். இன்று நடைபெற இருந்த குரூப் 2, 2A தேர்வுக்கு சென்னை அரும்பாக்கம், நந்தனம் உள்ளிட்ட மையங்களில் தேர்வர்களுக்கு ஒதுக்கப்பட்ட மையத்தில் தேர்வர் எண் இல்லை என்பன உள்ளிட்ட புகார்களை கூறி சுமார் 500 தேர்வர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் முதன்மை தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2020 மற்றும் 21 ஆண்டுகளில் கொரோனா தொற்று காலகட்டத்தில் எதிர்பார்த்தபடி பணியிடங்களுக்கான தேர்வு நடத்தப்படவில்லை. டிஎன்பிஎஸ்சியால் நடத்தப்படும் தேர்வுகளில் சர்ச்சைக்குரிய செய்திகள் வெளியாகி மாணவர்கள் மத்தியில் பெரும் பீதியை கிளப்புகின்றன.
ஒரே பயிற்சி மையத்தில் படித்த ஏராளமானோர் தேர்வானது உள்ளிட்ட பல்வேறு செய்திகள் வெளியாகி மேலும் சந்தேகத்தை உறுதிப்படுத்துகிறது. கடந்த 2023 மே மாதம் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி பொறியியல் சார் நிலை பணிகளில் அடங்கிய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் உள்ள சாலை ஆய்வாளர் பதவிக்கான எழுத்துத் தேர்வு நடைபெற்றது. காஞ்சிபுரம் அருகே உள்ள ஏனாத்தூர் தனியார் கல்லூரி மையத்தில் காலை மற்றும் மாலை என இரு வேளைகளில் தேர்வு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டு நுழைவு சீட்டு அனுப்பப்பட்டிருந்தது. காலையில் நடைபெற்ற தேர்வு முடிந்த பிறகு பிற்பகல் 2 மணிக்கு தொடங்க வேண்டிய தேர்வுக்கு வருபவர்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டதால் பெரும் சர்ச்சை ஏற்பட்டது. தேர்வர்கள் 30 நிமிடம் முன்னதாக தேர்வு மையத்தின் உள்ளே செல்ல வேண்டும் என்னும் விதியின் அடிப்படையில் மதியம் 1:30 மணியளவில் தேர்வு மையத்தின் கதவுகள் மூடப்பட்டன. இதனால் தாமதமாக வந்த 50க்கும் மேற்பட்டவர்களை உள்ளே விட அதிகாரிகள் மறுத்துவிட்டார்கள். பாதுகாப்பில் இருந்த காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தேர்வர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். இதுகுறித்த விசாரணை நடைபெற்றது. இதுகுறித்து சட்டமன்றத்தில் பாமக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் கேள்வி எழுப்பிய பொழுது அப்பொழுதைய நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் குளறுபடிகள் குறித்து விரிவான அறிக்கை அளிக்கும்படி TNPSC ஆணையத்துக்கு உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்தார். அதன்பின் அதன் முடிவு என்ன ஆனது என்று தெரியவில்லை. அண்மை காலமாக தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் அலட்சிய போக்குடன் செயல்பட்டு வருவது அதிர்ச்சி அளிக்கிறது. இளைஞர்களின் ஒரே நம்பிக்கை போட்டித் தேர்வின் மூலம் அரசு பணியில் சேர்வது. அதற்கான நுழைவு வாயில்களில் ஒன்றாக இருக்கும் TNPSC காட்டும் அலட்சிய போக்குக்கு அளவே இல்லை என்பதற்கு இன்றைய குளறுபடியும் உதாரணம். தொடர்ந்து போட்டித் தேர்வில் அரசு பணியாளர் தேர்வாணையம் காட்டும் அலட்சியத்தை புரிந்து கொள்வது என்பது போட்டித் தேர்வின் கேள்விகளை விட கடினமானதாக தான் உள்ளது. இன்று நடைபெற்ற குளறுபடிகளுக்கு காரணமானவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை அரசு வெளிப்படையாக அறிவித்து இளைஞர்களுக்கு தேர்வாணையம் மீது நம்பிக்கை பொய்த்து விடாமல் பார்த்து கொள்வது அவசியம் மட்டுமல்ல, அவசரமும் கூட. ராமநாதபுரத்தில் நடந்த மிஸ்டர் சவுத் கோவையை சேர்ந்த மாற்றுத்திறனாளி மிஸ்டர் சவுத் இந்தியா ஆணழகனாக தேர்வு செய்யப்பட்டார். ராமநாதபுரம் அப்லிட்மெண்ட் டைனமிக்ஸ் சார்பில் தார் கிளாசிக் 2026, மிஸ்டர் சவுத் இந்தியா 2026, மிஸ்டர் ராம்நாட் 2026 ஆணழகன் போட்டி ராமநாதபுரத்தில் முதல் முறையாக இன்று நடைபெற்றது. இதில் 50, 55, 60, 65, 70, 75, 80+ எடைப்பிரிவு போட்டிகளில் 120 வீரர்கள் கலந்து கொண்டு தங்கள் கட்டுமஸ்தான உடல் அழகு திறனை வெளிப்படுத்தினர். இப்பிரிவுகளில் முதல் 3 இடம் பிடித்து 3 வீரர்களுக்கு ரூபாய் 1000, ரூபாய் 2000, ரூபாய் 3000 பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. அனைத்து பிரிவுகளிலும் முதலிடம் பிடித்த வீரர்கள் மிஸ்டர் சவுத் இந்தியா சாம்பியன் பட்டத்திற்கான இறுதி ஆட்டத்திற்கு தகுதி பெற்றனர். இதில் கோயம்புத்தூரை சேர்ந்த பேச இயலாத செவித்திறன் குறைந்த மாற்றுத்திறனாளி சுலைமான் மிஸ்டர் சவுத் இந்தியா சாம்பியனாக தேர்வு செய்யப்பட்டு ரூபாய் 25,000 பரிசு தொகை வழங்கப்பட்டது. கேரளாவை சேர்ந்த முகமது ரபி ரன்னராக தேர்வானார்.
இன்டர்நேஷனல் ஃபிட்னஸ் ஃபெடரேஷன் நிர்வாகிகள் ஜெகநாதன், தனசேகரன், மனோஜ்குமார், மகேஸ்வரி, வர்ணிகா ஆகியோர் நடுவர்களாக பணியாற்றினர். போட்டிகளில் வென்றோருக்கு Mister Asia, Mister World body builder பயிற்றுநர்கள் விஷால், சரவணா, செந்தில் ஆகியோர் பரிசு வழங்கினர். அப்ளீட்மெண்ட் டைனமிக்ஸ் உரிமையாளர் சகத் இளவரசன், பங்குதாரர்கள் கிஷோர், பாலாஜி, சிவபாலன் ஆகியோர் போட்டி ஏற்பாடுகளை செய்தனர். மதுரை 4ஆம் தமிழ்ச்சங்க தலைவர் நாகேந்திர சேதுபதி, டாக்டர் பரணிக்குமார், மண்டபம் மேற்கு ஒன்றிய திமுக செயலர் பிரவீன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். போட்டியில் வென்ற வீரர்களுக்கு ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் வாழ்த்து தெரிவித்தார். போட்டியை சிறப்பாக நடத்திய Sagath Ilavarasan international fitness federation Ramanathapuram மாவட்ட பொதுச் செயலாளராகவும், பிரசாந்த் பொருளாளராகவும், சங்கர் இணை செயலாளராகவும் நியமிக்கப்பட்டனர்.
சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தமிழுக்காக இன்னுயிர் ஈந்த மாணவர் தியாகி ராஜேந்திரனின் நினைவிடம் பரங்கிப்பேட்டை பேரூராட்சிக்குட்பட்ட ரங்கப்பிள்ளை மண்டபம் பகுதியில் அமைந்துள்ளது. அந்த நினைவிடம் தற்போது சிதிலமடைந்திருக்கும் நிலையில் தமிழக அரசு சார்பில் 34 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நினைவிடம் புதுப்பிக்கும் பணியை வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் மொழிப்போர் தியாகி ராஜேந்திரனின் நெருங்கிய உறவினர்கள், மாவட்ட ஆட்சியர், அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதுகுறித்து ராஜேந்திரனின் தாய்மாமா கூறுகையில், நாங்கள் மறைந்த தியாகி ராஜேந்திரனின் உறவினர்கள், எங்கள் அம்மா அப்பா அவர்களுடன் உடன் பிறந்தவர்கள். அவர் மறைந்த 60 ஆண்டுகளாகிறது. அவரின் தியாகத்தை சொல்வது போல நினைவிடம் அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தோம். அதனை ஏற்றுக்கொண்டு மணி மண்டபம் கட்ட உள்ளனர். இதில் கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்தியை எதிர்த்து தமிழுக்காக போராடிய ராஜேந்திரன் படித்த கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் தமிழக ஆளுநர் தமிழ்தாய் வாழ்த்து பாடாமல் தேசிய கீதம் பாடுகிறார் என கேட்டபோது, இது ராஜேந்திரனின் மண், எது வலிமையானதோ அது நீடித்து நிற்கும், இதில் அரசியலுக்கு இடமில்லை எனவும், இந்த சமாதி அழியக்கூடிய நிலையில் இருந்த நிலையில் இந்த இடத்தை வாங்கி தமிழக அரசுக்கு கொடுத்துள்ளோம், அதில்தான் மணிமண்டபம் கட்ட அரசு கட்டி வருகிறது என்று தெரிவித்தார். குறிப்பாக கடந்த ஆண்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ராஜேந்திரன் நினைவிடம் இரு பக்கமும் இடத்தை வாங்கி பத்திரப்பதிவு செய்தது குறிப்பிடத்தக்கது.
இந்த இடத்த வந்து ஒரு அவருக்கு அவரோட தியாகத்தை எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி ஒரு நினைவிடமாக்கணும்னு சொல்லிட்டு அரசாங்கத்திட்ட ஒரு கோரிக்கை வச்சோம். அதை ஏற்றுக்கிட்டு இன்றைக்கி ஒரு மணிமண்டபம் கட்டுறாங்க. அதில் கலந்துக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ராஜேந்திரன் மண் எது வந்து வலிமையானதோ அது வந்து நீடித்து நிற்கும். இதில் வந்து அரசியலுக்கு இடமில்லை.
இப்போ இந்த ராஜேந்திரனுடைய சிலையை வந்து இன்றைக்கி இந்த மணிமண்டபம் கட்டுறாங்க. இதில் வந்து உங்களுடைய பங்களிப்பு என்ன இருக்குது?
நான் இந்த சமாதி சுற்றில இடங்கள்லாம் வந்து அழிஞ்சு போகிற நிலைமையில் இருந்துச்சு. நான் தான் இதை வாங்கி இப்போ அரசாங்கத்துக்கு வந்து கொடுத்துருக்கோம் மணிமண்டபம் கட்ட சொல்லி.
உங்கள் பேர் சார்?
என் பேர் ரவிக்குமார்.
அவங்களுக்கு என்ன உறவு முறை சார்?
அவர் என்னோட தாய் மாமா.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே ஆதிவராகநத்தம் பகுதியில் புவனகிரி விருதாச்சலம் சாலையோரமாக ஆயிரக்கணக்கான அரசு மருத்துவமனைகளுக்கு வழங்குகின்ற மாத்திரைகள், ORS powder packet உள்ளிட்டவை கொட்டப்பட்டுள்ளன. இதனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அரசு மருத்துவமனைகளுக்கு வழங்கப்படுகின்ற மாத்திரைகள் காலாவதியாகி உள்ளதாக அதன் அட்டை படத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதனால் பரபரப்பு ஏற்பட்டு வருகின்றது. மேலும் மருந்து மாத்திரை அட்டை பெட்டிகளிலும் இது தமிழ்நாடு அரசு வழங்குகின்றது, விற்பனைக்காக அல்ல எனவும் அச்சிடப்பட்டுள்ளன. மருத்துவத்துறையில் சரியான கட்டமைப்பு, போதுமான பணி நிரவல்கள், உரிய கட்டமைப்புகளை ஏற்படுத்தினால் மக்கள் நன்றாக இருப்பார்கள் எனவும், மருத்துவத்துறையில் நடக்கும் பல்வேறு முறைகேடுகளை களையப்படாமல் போவதால் இதுபோன்ற அரசு மருத்துவமனைகளுக்கு வழங்குகின்ற மருந்து மாத்திரைகள் உரிய நேரத்தில் மருத்துவ சிகிச்சை தேவைப்படும் பயனாளிகளுக்கு போய் சேராமல் இருப்பு வைக்கப்பட்டு அது காலாவதியான பிறகு சாலையோரம் கொட்டப்பட்டு வருவது நடைபெற்று வருகின்றது என இப்பகுதி பொதுமக்கள் வேதனையோடு குறிப்பிட்டு வருகின்றனர். முக்கியமாக கடந்த ஓராண்டுக்கு முன்பு இதே பகுதியில் அரசு மருத்துவமனைகளுக்கு வழங்குகின்ற மருந்து மாத்திரைகள் கொட்டப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சிதம்பரம் அருகே நீர்வளத்துறை சார்பில் ரூபாய் 58 கோடி மதிப்பில் 7 புதிய திட்டப் பணிகள் வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அடிக்கல் நாட்டினார். கனமழையின் பொழுது மின்சாரம் தாக்கி உயிரிழந்த 3 பேரின் குடும்பத்தினருக்கு தலா ரூபாய் 10 லட்சத்தையும் அமைச்சர் வழங்கினார். சிதம்பரம் நீர்வளத்துறை சார்பில் சுமார் 58 கோடி மதிப்பீட்டில் 7 புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி சிதம்பரம் அருகே உள்ள பிச்சாவரத்தில் நடைபெற்றது. கடலூர் மாவட்ட ஆட்சியர் CB Aditya Senthilkumar, Kattumannar Kovil தொகுதி MLA சிந்தனை செல்வன் ஆகியோர் முன்னிலையில் வேளாண்மை மற்றும் நிறுவனத்தில் அமைச்சர் MRK Panneerselvam ரூபாய் 58 கோடி மதிப்பீட்டில் புதிய திட்டப்பணிகளை அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். அந்த வகையில் சிதம்பரம் திருளையம்மன் ஓடையில் வெளிவட்ட சாலையில் ரூபாய் 7.50 கோடி மதிப்பீட்டில் வெள்ள தடுப்பு சுவர் அமைக்கும் பணிக்கும், கீரப்பாளையம் வடக்கு பூதங்குடி வாய்க்காலில் ரூபாய் 3.55 கோடி மதிப்பீட்டில் உபரிநீர் வெளியேற்றும் மதகு கட்டுமான பணிக்கும், புவனகிரி மாவட்டத்திற்குட்பட்ட சேத்தியாத்தோப்பு வெள்ளார் ராஜன் வாய்க்கால் குறுக்கே ரூபாய் 7.40 கோடி மதிப்பீட்டில் ஒழுங்கியம் அமைக்கும் பணிக்கும், காட்டுமன்னார்கோவில் வட்டத்திற்குட்பட்ட முட்டம் வாய்க்கால், மண வாய்க்கால் மற்றும் செங்கழுநீர் பள்ளம் வாய்க்கால்களில் வெள்ள பாதுகாப்பு சுவர் ரூபாய் 8.90 கோடி மதிப்பீட்டில் அமைக்கும் பணிக்கும், தொரப்பு கிராமம் வடவாற்றின் குறுக்கே ரூபாய் 4.60 கோடி மதிப்பீட்டில் புதிய ஒழுங்கியம் அமைக்கும் பணிக்கும், கஸ்பா வாய்க்காலின் குறுக்கே ரூபாய் 40 லட்சம் மதிப்பீட்டில் நடைபாதை அமைக்கும் பணிக்கும் அடிக்கல் நாட்டப்பட்டது.
இதைத் தொடர்ந்து மழைக்காலத்தின் பொழுது மின்சாரம் தாக்கி உயிரிழந்த 3 பேரின் குடும்பத்திற்கு நிவாரண உதவி வழங்கும் நிகழ்ச்சி சிதம்பரம் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. சிதம்பரம் அருகே உள்ள சாத்தமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த வனதாஸ் மேரி, ரோசாப்பூ, மரியசூசை ஆகியோர் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மழையின் பொழுது மரம் முறிந்து விழுந்து மின்சாரம் தாக்கி உயிரிழந்தனர். அவரது குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா ரூபாய் 10 லட்சத்திற்கான காசோலைகளை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam வழங்கினார். சிதம்பரம் நாட்டியாஞ்சலி அறக்கட்டளை சார்பில் 45வது ஆண்டு நாட்டியாஞ்சலி விழா வருகின்ற பிப்ரவரி 13ஆம் தேதி தெற்கு ரத வீதி ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் ட்ரஸ்ட் வளாகத்தில் துவங்கி பிப்ரவரி 17ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடைபெறுகிறது என அறக்கட்டளை செயலாளர் வழக்கறிஞர் சம்பந்தம் தெரிவித்துள்ளார். சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் கோவிலில் நாட்டியாஞ்சலி அறக்கட்டளை சார்பில் 1981 நாட்டியாஞ்சலி விழா தொடங்கப்பட்டு 2014 வரை 33 ஆண்டுகளாக நாட்டியாஞ்சலி விழாவை நடத்தி வந்தனர். இந்நிலையில் நடராஜர் கோவிலை பொது தீட்சிதர்களே நிர்வகிக்கலாம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதனையடுத்து 2015ஆம் ஆண்டு பொது தீட்சிதர்களே நாட்டியாஞ்சலியை நடத்துவதாக அறிவித்து கோவிலில் தில்லை நாட்டியாஞ்சலி ட்ரஸ்ட் சார்பில் நாட்டியாஞ்சலியை நடத்தினர். இதனால் நாட்டியாஞ்சலி அறக்கட்டளையினர் தெற்கு வீதியில் VS trust வளாகத்தில் நாட்டியாஞ்சலி விழா நடத்தி வந்தனர். நடராஜர் கோவிலில் கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் கோவில் பொது தீட்சிதர்கள் நடத்தி வந்த நாட்டியாஞ்சலி விழா 2022ஆம் ஆண்டு முதல் நிறுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு 45வது ஆண்டு நாட்டியாஞ்சலி விழா நாட்டியாஞ்சலி அறக்கட்டளை சார்பில் வருகின்ற பிப்ரவரி 13ஆம் தேதி துவங்கி 5 நாட்கள் நடைபெறுகிறது. இதுகுறித்து நாட்டியாஞ்சலி அறக்கட்டளை செயலாளர் வழக்கறிஞர் சம்பந்தம் தெரிவித்தது. 45வது நாட்டியாஞ்சலி விழா தொடக்கத்தில் இந்திய அரசின் பத்மஸ்ரீ விருது பெற்ற திருமறை ஓதுவார் திருத்தணி சுவாமிநாதனுக்கு பாராட்டி கௌரவிக்கப்பட உள்ளது. தமிழ்நாடு இயல் இசை நாடகமன்ற செயலாளர் விஜயா தாயன்பன் வாழ்த்துரையாற்றுகின்றார். நாட்டியாஞ்சலியில் நாடகம், கதக், குச்சிப்புடி, மணிப்புரி நடனம் உள்ளிட்ட நாட்டிய நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. வட மாநிலங்களிலிருந்தும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் நாட்டிய கலைஞர்கள் பங்கேற்று நாட்டியாஞ்சலி செலுத்துகின்றனர். நாட்டியாஞ்சலியில் தேவார பன்னிசை நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது என தெரிவித்தார். நாட்டியாஞ்சலி விழா ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவர் டாக்டர் ஆர் முத்துக்குமரன், துணைத் தலைவர்கள் சக்தி நடராஜன், ராமநாதன், செயலாளர் சம்பந்தம், பொருளாளர் கணபதி மற்றும் உறுப்பினர்கள் கணபதி, சபாநாயகம், டாக்டர் அருள்மொழி செல்வன், முத்துக்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்து வருகின்றனர்.
மாநில அளவில் மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் தூய்மை பணியாளர்களுக்கு விரிவாக்கம் செய்யப்பட்ட 3 வேளை உணவு வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்து நலத்திட்ட உதவிகளையும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கடலூர் நகர அரங்கில் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்தினை உழவர் நலன் மற்றும் வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam தொடங்கி வைத்து தூய்மை பணியாளர்களுக்கு உணவு பரிமாறினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தூய்மை பணியாளர்களுக்கு கடலூர் மாநகராட்சியில் 623 பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டது. தேடி தேடி நீங்கள் செய்து எடுக்கிறீர்கள், அதேபோல் தேடி தேடி நாங்கள் திட்டங்களை செய்து வருகிறோம். அதிமுக ஆட்சிக் காலத்தில் தூய்மை பணியாளர்களை நோக்கவில்லை என்று குற்றஞ்சாட்டிய அவர், எதிர்க்கட்சிகள் தேர்தலுக்காக வருகிறார்கள், கேள்வி கேட்கிறார்கள், தமிழக அரசின் செயல்பாடுகளால் அவர்களுக்கு எரிச்சல் என்று அவர் தெரிவித்தார். விருத்தாச்சலம் அரசு கல்லூரியில் வேலைவாய்ப்பு முகாம் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணையை வழங்கிய சேர்மன். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் உள்ள திருக்கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரியில் திருக்கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரி மற்றும் விருத்தாச்சலம் ரோட்டரி சங்கம் இணைந்து நடத்திய மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. முனைவர் பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு வழிகாட்டி அலுவலர் முனைவர் பரமசிவம் முன்னேற்பாட்டில் நடைபெற்ற இந்த வேலைவாய்ப்பு முகாமில் விருத்தாச்சலம் ரோட்டரி சங்க தலைவர் அன்புகுமரன் முன்னிலை வகித்தார். ஜாக்கிர் ஹுசேன் வரவேற்புரை நிகழ்த்தினார். முனைவர் பரமசிவம் திட்ட விளக்க உரை நிகழ்த்தினார். கல்லூரி முதல்வர் முனைவர் முனியன் தலைமை உரையேற்க சிறப்பு விருந்தினராக ரோட்டரி சங்க மாவட்ட ஆளுநர் லியோன், கௌரவ விருந்தினர்களாக தாமஸ் ஆரோக்கியராஜ், செந்தில் ஆகியோர் பங்கேற்றனர். சிறப்பு அழைப்பாளர்களாக ஜெய்சங்கர், வெங்கடேசன், புகழேந்தி, சுப்பிரமணியன், லட்சுமிகாந்தன், கதிரவன், ஆனந்த், இலக்குவன், தினேஷ்குமார், பாலமுருகன், திட்ட ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் ஆகியோர் பங்கேற்க விஜயகாந்த் தொகுப்புரை வழங்கினார். 100க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கேற்ற இந்த வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு விருத்தாச்சலம் நகர மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் பணி நியமன ஆணையை வழங்கினார். இறுதியாக பிரபாகரன் நன்றி உரை கூறினார். இதில் கல்லூரி பேராசிரியர்கள், ரோட்டரி சங்க நிர்வாகிகள் திரளாக பங்கேற்று வேலைவாய்ப்பு முகாமை சிறப்பித்திருந்தனர். அரசு கல்லூரியில் நடைபெற்ற இந்த வேலைவாய்ப்பு முகாமை சமூக ஆர்வலர்களும் பாராட்டி மகிழ்ந்தனர். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியில் திமுக அரசை கண்டித்து கடலூர் கிழக்கு மாவட்டம் சார்பில் குறிஞ்சிப்பாடி அண்ணா பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் பாமக கிழக்கு மாவட்ட செயலாளர் முத்துகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக அரசு மக்கள் விரோத செயல்களில் ஈடுபடுவதாக கூறி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் குறிஞ்சிப்பாடி பேரூராட்சியில் பொதுமக்களுக்கான குடிநீர், மின்சாரம், சாலை வசதி என அடிப்படை தேவைகளை நிறைவேற்றித் தரவில்லை என கூறியும் பாமகவினர் கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், வார்டு கிளை பொறுப்பாளர்கள் மற்றும் ஏராளமான பாமகவினர் கலந்து கொண்டு திமுகவிற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
தமிழக மக்களுக்கு 505 வாக்குறுதிகளை கொடுத்து அதிலே வெறும் 60 வாக்குறுதிகளை மட்டும் நிறைவேற்றி மக்களை ஏமாற்றிய திமுக அரசை கண்டித்தும், குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராகி வேளாண் அமைச்சராக இருக்கக்கூடிய MRK Panneerselvam அவர்களுடைய ஆணவ போக்கை கண்டித்தும், எங்களுடைய தலைவர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஒருமையில் பேசியதை கண்டித்தும் இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வன்னியர் மக்களுக்கு நீங்கள் செய்த துரோகத்திற்கு, வாக்களித்த குறிஞ்சிப்பாடி மக்களுக்கு நீங்கள் செய்த துரோகத்திற்கு நிச்சயமாக இந்த தேர்தலிலே மக்கள் உங்களுக்கு பாடம் புகட்டி உங்களை வீட்டுக்கு அனுப்புவார்கள் என்றும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கும்பகோணத்தில் சமத்துவ மக்கள் கழகம் சார்பில் தஞ்சை, நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் இருந்து மாவட்ட செயலாளர்களான ஆலோசனைக் கூட்டம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் எர்ணாவூர் நாராயணன் கலந்து கொண்டு பேசுகையில், திமுக ஆட்சி சிறப்பாக செயல்படுகிறது. வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்றும் திராவிட மாடல் ஆட்சி சாதனைகளை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு செல்வோம். மாநில அளவில், மாவட்ட அளவில் பிரச்சார பணிகளை மேற்கொள்ளவும் தேர்தல் பணிக்காக ஒவ்வொரு சட்டமன்றத்திற்கு மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் குழுவாக அமைத்துள்ளோம் என்று தெரிவித்தார். இதில் மாவட்ட செயலாளர்கள் தஞ்சை மணத்தேரி சண்முகவேல், திருவாரூர் காளிமுத்து, காரைக்கால் விஜய், அரியலூர் கணேசன், கடலூர் ராஜவேலு, நாகை குமரேசன் மற்றும் மாவட்ட தலைவர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
வருகின்ற 15ஆம் தேதி சென்னையிலே மாநில மாவட்ட கூட்டங்கள் நடைபெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. வருகின்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றிக்கு ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கும்பகோணம் நாச்சியார் கோவில் அருகே பாஜக வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் செல்வராஜ் தன்னுடைய சொகுசு காரில் திருவாரூருக்கு சென்றுவிட்டு நாச்சியார் கோவில் வழியாக வந்துள்ளார். திருச்சேரி அருகே வந்து கொண்டிருந்த போது மது போதையில் இருசக்கர வாகனத்தில் வந்த 15க்கும் மேற்பட்டோர் காரை மோதுவது போல் வந்ததால் காரை நிறுத்தி ஓரமாக செல்லுமாறு செல்வராஜ் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மது போதையில் இருந்த நபர்கள் காரில் பாஜக கொடி கட்டியிருந்தால் கேள்வி கேட்பியா என கூறி கைகளில் கிடைத்த கட்டை, கல் உள்ளிட்ட ஆயுதங்களால் காரை அடித்து நொறுக்கியுள்ளனர். மேலும் பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் செல்வராஜ் சட்டையை பிடித்து அடிக்க முயன்றுள்ளார். அவர்களை கார் ஓட்டுநர் ஸ்டாலின் மற்றும் உடன் வந்த அவரது உறவினர்கள் மனோஜ், கௌதம் ஆகியோர் தடுத்துள்ளனர். அப்போது அவர்களையும் கல் மற்றும் கட்டையால் கடுமையாக தாக்கியதில் அவர்கள் பலத்த காயமடைந்தனர். இதனை கண்டு அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்ததால் தாக்குதலில் ஈடுபட்ட நபர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். படுகாயமடைந்த 3 பேரும் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்டனர். இது தொடர்பாக நாச்சியார் கோவில் காவல் நிலையத்தில் பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் செல்வராஜ் புகார் அளித்துள்ளார். இச்சம்பவத்தால் நாச்சியார் கோவில் காவல் நிலையத்தில் பாஜகவினர் குவிந்ததால் பரபரப்பான சூழல் நிலவியது.
ஸ்டாலின் சார்.
திருவாரூர்லேருந்து கும்பகோணம் நோக்கி வந்துட்டு இருந்தேன் சார். கார் வரல, திருச்செறை கிட்ட வரக்குள்ள மது போதையில் அதிவேகமாக ஒரு பையன் வந்து டூ வீலரில் விடுற மாதிரி வந்து அப்படி சார். வண்டி இடம் இருக்கப்ப ஏப்பான்னு சொல்லி நிப்பாட்டி கேட்கறதுக்கு நீ என்ன காரில் வந்தால் உனக்கு நான் பதில் சொல்லணுமான்னு சார். அடிச்சா சார், அப்படி அடிச்சு பேசுறதுக்குள்ள டக்குன்னு அடிக்கிற அப்படி சார். அடிச்சு ஃபோன் போட்டு ஆள் வர சொல்லி எங்களை அடிச்சு என் செயினை அறுத்து செல்லை தூக்கிட்டு போயிட்டாங்க சார். இருக்கிற கூட்டத்தில் ஒரு 10-15 பேர் வராங்க சார். யார் அடிக்கிறாங்க, என்னது அடிக்கிறாங்கன்னு தெரியல சார். கார் கண்ணாடியெல்லாம் உடைச்சிட்டாங்க. நாங்கள் பயந்துட்டு ஓடுற மாதிரி ஆயிடுச்சு சார்.
தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும். தற்போது பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தமிழகத்தில் உருவாகியுள்ளது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை மாநிலத்தின் அறிவுறுத்தலோடு அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுத்து செல்வோம்.
கும்பகோணத்தில் அரசு ஆடவர் கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பணி புறக்கணிப்பு. கும்பகோணத்தில் நீண்ட நாட்களாக பணிபுரியும் தங்களை அரசு பணியாளர்களாக மாற்ற வேண்டும். பல்கலைக்கழக மானியக் குழு நிர்ணயித்த ஊதியத்தை 57,800 வழங்க வேண்டும். 11 மாதங்கள் மட்டுமே வழங்கப்படும் ஊதியத்தை 12 மாதங்களாக மாற்ற வேண்டும். தற்காலிக பணி நீக்கத்தை தவிர்க்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பணி புறக்கணிப்பு செய்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் கிளை தலைவர் ஐயப்பன், துணைச் செயலாளர் மணிகண்டன், கிளை பொருளாளர் ஐயப்பன், கிளை துணைத் தலைவர் ராம ஜனகன், கிளை துணைச் செயலாளர் கார்த்திகேயன் மற்றும் பேராசிரியர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள், நலச்சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் அமைந்துள்ள தனியார் டார்கெட் சில்வர் ஜூப்ளி மெட்ரிகுலேஷன் பள்ளியின் 11ஆம் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளியின் நிர்வாகக் குழு தலைவர் மோகன்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவரும் நியூயார்க் நகர காவல்துறையில் பணியாற்றி வருபவருமான ஆனந்த பத்மநாபன் ரமணி, அரசு வழக்கறிஞர் ராமசெய்யன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டார்கள். மேலும் பள்ளி இயக்குநர்கள், குழுவினர்கள் கலந்து கொண்டு கல்வி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் சிறப்பிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளில் பரதநாட்டிய கிளாசிக்கல் நடனம் மற்றும் பல்வேறு சினிமா பாடல்களுக்கு மாணவ மாணவிகள் ஆடிய நடனங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன் ஒவ்வொரு கட்சியும் மக்களின் தேவைகளை அறிந்து அதனை நிறைவேற்றும் வகையில் தேர்தல் அறிக்கையை தயார் செய்வது வழக்கம். அந்த வகையில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சி சார்பில் தேசிய ஜனநாயக கூட்டணி பொதுமக்களிடமிருந்து கருத்து கேட்கும் இயக்கம் மயிலாடுதுறையில் தொடங்கியது. பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அதிமுக நகர செயலாளர் நாஞ்சில் கார்த்திக், பாமக மாவட்ட செயலாளர் பழனிசாமி, தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் பூம்புகார் சங்கர் ஆகியோர் முன்னிலையில் வாகனத்தில் கருத்து கேட்பு பேட்டியை எடுத்து சென்று மக்களிடம் கருத்து கேட்கும் இயக்கத்தை துவக்கி வைத்தனர். இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த குத்தாலம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் ONGC Kaveri asset Karaikal சமூக பொறுப்புணர்வு திட்டத்தில் மீனாட்சி மருத்துவமனை, டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச பொதுநல மருத்துவ மற்றும் கண் பரிசோதனை முகாமிற்கு ONGC asset support manager Prasenjit Gogai தலைமை வகித்தார். ONGC CSR பொறுப்பாளர் தங்கமணி, ONGC Athin Mandal, ONGC பெங்குவா முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஸ்ரீகாந்த் கலந்து கொண்டு இலவச மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார். இதில் பேரூராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மாரியப்பன், குத்தாலம் வட்டாட்சியர் ராஜரத்னம், பேரூராட்சி செயல் அலுவலர் ராஜா, ONGC மருத்துவ அலுவலர் doctor Ganeshkumar, elders for elders நிறுவன இயக்குநர் இளங்கோ உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள். முகாமில் 300க்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள் மருத்துவரிடம் தங்களது உடலை பரிசோதனை செய்து கொண்டு மருத்துவ ஆலோசனை பெற்று சென்றனர். கண் பரிசோதனை முடிவில் கண் கண்ணாடி தேவைப்படும் நபர்களுக்கு இலவச கண் கண்ணாடி தயார் செய்து வழங்கப்பட உள்ளது. இம்முகாம் ஏற்பாடுகளை கடலூரை சேர்ந்த எல்டர்ஸ் ஃபார் எல்டர்ஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனம் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை சித்தர்காட்டில் உள்ள ARC கல்லூரியில் மாநில அளவிலான சதுரங்க போட்டி நடைபெற்றது. 7, 9, 11, 15, 25 ஆகிய வயதுகளுக்கு உட்பட்ட பிரிவினருக்கு ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த போட்டியில் நாகை, திருவாரூர், சீர்காழி, சிதம்பரம், தரங்கம்பாடி, மணல்மேடு, குத்தாலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 25க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் 250 பேர் கலந்து கொண்டார்கள். இப்போட்டியை ARC Viswanathan கல்லூரி மூத்த நிர்வாக பிரதிநிதி ராஜா தங்கவேலு, ARC Viswanathan கல்லூரி முதல்வர் ராம வெங்கடேஷ் ஆகியோர் போட்டிகளை துவக்கி வைத்தனர். ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் முதல் 5 இடங்களை பிடித்தவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு சதுரங்க சங்கம் செந்தில்குமார், முதன்மை நடுவர் சிலம்பரசன் மற்றும் இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் வருங்காலத்தில் நடைபெறும் போட்டிகளில் பங்கேற்பதற்கு ஊக்கம் அளிப்பதாக இருக்கும் என போட்டி ஒருங்கிணைப்பாளர் வெற்றிவேந்தன் தெரிவித்தார்.
தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டம் தொடக்க நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு பெட்டகத்தை வழங்கி அவர்களுடன் அமர்ந்து காலை உணவு அருந்தினார். நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை நகரமன்ற தலைவர் செல்வராஜ், நகராட்சி ஆணையர் வீரமுத்துக்குமார், நகரமன்ற துணைத் தலைவர் சிவக்குமார் மற்றும் நகரமன்ற குழு உறுப்பினர்கள் உள்ளனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சங்கத்தின் கிளைத் தலைவர் முனைவர் க. ராஜேஷ் அவர்கள் தலைமையில் அனைத்து கௌரவ விரிவுரையாளர்களும் கீழ்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காலவரையற்ற உள்ளிருப்பு போராட்டத்தை மேற்கொண்டுள்ளனர். அவர்களது கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துள்ளனர். அவர்களது கோரிக்கைகள்: UGC நிர்ணயித்த ரூபாய் 57,800 ஊதியத் தொகை உடனடியாக வழங்கப்பட வேண்டும். அனைத்து அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் 12 மாதம் ஊதியம் வழங்க வேண்டும். பெண் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு முழுமையாக வழங்கப்பட வேண்டும். அனைத்து அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் PF, EPF வழங்கப்பட வேண்டும். ஓய்வு பெற்ற கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பணிக்கொடை 25 லட்சம் வழங்க வேண்டும். இந்த உள்ளிருப்பு போராட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட கல்லூரி பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இதுபோல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கல்லூரிகளிலும் சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.